இந்த நாளிலும் கூட ஆண்டவரை ஆராதிக்கும்படி கூடி வந்திருக்கிறவங்க யாவரையும் ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். அல்லேலூயா. ஒரே ஒரு வசனத்தை நாம் எடுத்து வாசிக்கலாம். சங்கீதங்களுடைய புஸ்தகம் 20ஆம் அதிகாரம், சங்கீதம் 20ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம்.
கர்த்தர் தாம் அபிஷேகம் பண்ணினவரை இரட்சிக்கிறார் என்பதை இப்பொழுது அறிந்திருக்கிறேன். தமது வலதுகரம் செய்யும் இரட்சிப்பின் வல்லமைகளை காண்பித்து தமது பரிசுத்த ஆலயத்திலிருந்து அவருடைய ஜெபத்தை கேட்பார்.
ஆமென். அல்லேலூயா. ஆமென். இந்த நாளில் கூட நாம் தியானிக்க போகிற காரியம் வார்த்தை. அல்லேலூயா. வேதம் சொல்கிறது, கர்த்தர் தாம் அபிஷேகம் பண்ணினவரை ரட்சிக்கிறார். அல்லேலூயா. கர்த்தர் தாம் அபிஷேகம் பண்ணினவரை அவர் ரட்சிக்கிறார். அல்லேலூயா. சொல்லுங்க ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் தாம் அபிஷேகம் பண்ணினவர்களை ஒரு நாளும் கைவிடுகிறதில்லை, அவர் ஒரு நாளும் விட்டு விடுகிறதில்லை. அல்லேலூயா. ஒரு மனிதன் மேலே தேவனுடைய அபிஷேகம் இருக்குமானால், ஒரு மனிதனுக்குள்ளாக தேவனுடைய அபிஷேகம் இருக்குமானால், அல்லேலூயா, கர்த்தர் நிச்சயம் அவனை எல்லா இக்கட்டுக்கும் நீங்களாக்கி, எல்லா ஆபத்துக்கும் நீங்களாக்கி தேவன் அவனை ரட்சிக்கிறார். அல்லேலூயா. சொல்லுங்க ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆமென். ஒரு நம்ம மேல இருக்கிற அபிஷேகம் என்பது அது சாதாரணமானதல்ல. அல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆனால் அபிஷேகம் உள்ளவனுக்கு விரோதமாக போராட்டங்கள் அதிகம் வரும். உள்ள அபிஷேகம் பண்ணினவருக்கு விரோதமாக வருகிற உபத்திரவங்கள் அதிகமாக இருக்கும். ஆனால் கர்த்தர் தம் அபிஷேகம் பண்ணினவரை அவர் ரட்சிக்கிறார். அல்லேலூயா. சொல்லுங்க ஹல்லேலூயா. அவருடைய வலதுகரம் அவனுக்கு பராக்கிரமம் செய்யும். அல்லேலூயா. தேவனுடைய வலதுகரம் அவனுக்கு பராக்கிரமம் செய்யும். அல்லேலூயா. ஆமென். இந்த வார்த்தையை தான் நாம் இன்றைக்கு தியானிக்க இருக்கிறோம். அல்லேலூயா. ஆமென். கர்த்தருடைய அபிஷேகம் உங்கள் மேல இருக்குமானால், கர்த்தர் உங்களை அபிஷேகம் பண்ணி இருப்பார் ஆனால், அல்லேலூயா, ஒரு நாளும் நீங்கள் கவலைப்பட வேண்டியதே இல்லை. அல்லேலூயா. எதுவும் உங்களை சேதப்படுத்த முடியாது, எதுவும் உங்களை வீழ்த்தி விட முடியாது, எந்த சூழ்நிலைகளும் உங்களை வீழ்த்த முடியாது. அல்லேலூயா. எந்த காரியங்களும் உங்களை வீழ்த்தி விடவே முடியாது. அல்லேலூயா. பரலோகத்தின் தேவன் தம்முடைய வலது கரத்தினாலே உங்களை ரட்சிக்கிறவராயிருக்கிறார். அல்லேலூயா. அவர் உங்களை ரட்சிக்கிறவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. நல்ல கரம் உயர்த்தி சொல்லுங்க ஹல்லேலூயா, அல்லேலூயா. அவர் ரட்சிக்கிறார். அல்லேலூயா. அவர் எதற்கெல்லாம் நம்மை ரட்சிக்கிறார் என்று சில காரியங்களை நாம் தியானிக்க போகிறோம். ஆமென். 2-3 மனிதர்களை எடுத்து, ஆமென், கர்த்தர் அவருடைய அபிஷேகம் அல்லது ஆண்டவருடைய அபிஷேகம் எப்படி நடத்துகிறதா இருக்கிறது என்பதை நாம் ஆராய்ந்து பார்க்க போகிறோம். அல்லேலூயா. நீங்க எடுத்து வாசித்து பார்ப்பீங்கன்னா, ஒரு மனிதனை தேவன் அபிஷேகம் பண்ணுகிறார். ஆமென். 1 சாமுவேலுடைய புஸ்தகம் 16ஆம் அதிகாரத்திலே, 1 சாமுவேல் 16ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தை நாம் எடுத்து வாசித்து பார்ப்போம்.
சாமுவேல் தைல கொம்பை எடுத்து அவனை அவன் சகோதரர் நடுவிலே அபிஷேகம் பண்ணினான்.
ஆ ஆ ஆ ஆ
அந்நாள் முதற்கொண்டு கர்த்தருடைய ஆவியானவர் தாவீதின் மேல் வந்து இறங்கி இருந்தார். சாமுவேல் எழுந்து ராமாவுக்கு போய்விட்டான்.
ஹல்லேலூயா. சாமுவேல் தைல கொம்பு எடுத்து அவன் சகோதரர் நடுவிலே அவனை அபிஷேகம் பண்ணினான். ஆமென். கர்த்தருடைய அந்நாள் முதற்கொண்டு கர்த்தருடைய ஆவியானவர் தாவீதின் மேல் வந்து இறங்கி இருந்தார். அல்லேலூயா. சொல்லுங்க ஹல்லேலூயா. தாவீதின் மேல் வந்து இறங்கி இருந்தார். ஹல்லேலூயா. ஒரு இளம் வாலிபனாக, அவன் எல்லாவற்றாலும் மறக்கப்பட்டவனாக, அல்லேலூயா, எல்லாராலும் கைவிடப்பட்டவனாக வனாந்தரத்தில் அலைகிற தாவீதை கர்த்தர் அபிஷேகம் பண்ணினார். அல்லேலூயா. இந்த அபிஷேகம் என்ன செய்தது? ஆமென். வேதம் சொல்கிறது, 18ஆம் வசனத்தை நாம் வாசித்து பார்க்கும்போது, அப்பொழுது அந்த வேலைக்காரரில் ஒருவன் பிரதியுத்தரமாக, இதோ பெத்லகேமியனாகிய ஈசாயின் குமாரன் ஒருவனை கண்டிருக்கிறேன், அவன் வாசிப்பதிலே தேறினவன், அவன் பராக்கிரமசாலி, யுத்த வீரன், காரிய சமர்த்தன், சௌந்தரியம் உள்ளவன், கர்த்தர் அவனோட கூட இருக்கிறார் என்றான். அல்லேலூயா. ஒரு அபிஷேகம் ஒருவன் மேலே இருக்குமானால், கர்த்தர் ஒருவனை அபிஷேகம் பண்ணுவார் ஆனால், அல்லேலூயா, அவனுடைய வாழ்க்கை தலைகீழாய் மாறிவிடுகிறது. அல்லேலூயா. ஒருவனை அவனே பிழைக்க வழி இல்லாதவனாக, வனாந்தரத்தில் விசாரிப்பார் அற்றவனாக, ஆமீன், அவன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அல்லேலூயா. ஆனா அவனை குறித்து வேதம் சொல்லுகிறது, என்றைக்கு கர்த்தருடைய அபிஷேகம் அவன் தலையின் மேல் ஊற்றப்பட்டதோ, என்றைக்கு கர்த்தருடைய அபிஷேகம் அவனை நிரப்பினதோ, அன்றைக்கு அவன் காரிய சமர்த்தனாக, ஒரு யுத்த வீரனாக, அல்லேலூயா, ஒரு பராக்கிரமசாலியாக, ஆமீன், எல்லாவற்றிலும் அவன் தேறினவனாக அந்த அபிஷேகம் அவனை நிறுத்தினது. அல்லேலூயா. அந்த அபிஷேகம் அவனை அடையாளப்படுத்தினது என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. கர்த்தர் எதிலிருந்து ஒரு மனிதனை ரட்சிக்கிறார்? கர்த்தருடைய அபிஷேகம் எதிலிருந்தெல்லாம் ஒரு மனிதனை ரட்சிக்கிறது என்று நாம் சில காரியங்களை தியானித்து பார்ப்போமானால், நீங்க எடுத்து வாசித்து பாருங்க. 1 சாமுவேல் 17ஆம் அதிகாரம், 1 சாமுவேல் 17ஆம் அதிகாரம் 34ஆம் வசனத்திலிருந்து, ஆமென், நாம் வாசித்து பார்ப்போமானால், ஆமென், 1 சாமுவேல் 17ஆம் அதிகாரம் 34ஆம் வசனத்திலிருந்து பாருங்க. தாவீது சவுலை பார்த்து, உம்முடைய அடியான் அவன் என் தகப்பனுடைய ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிற போது ஒரு விசை ஒரு சிங்கமும் ஒரு விசை ஒரு கரடியும் வந்து மந்தையில் இருக்கிற ஒரு ஆட்டை பிடித்து கொண்டது. நான் அதை தொடர்ந்து போய் அதை அடித்து ஆமீன், அதை அதன் வாய்க்கு தப்புவித்தேன். அது என்மேல் பாய்ந்த போது நான் அதன் தாடியை பிடித்து அதை அடித்து கொன்று போட்டேன். அந்த சிங்கத்தையும் அந்த கரடியையும் உம்முடைய அடியானாகிய நான் கொன்றேன். விருத்த சேதனமில்லாத இந்த பெலிஸ்தனும் அவைகளில் ஒன்றை போல இருப்பான். அவன் ஜீவனுள்ள தேவனுடைய சேனைகளை நிந்தித்தானே என்றான். அல்லேலூயா. சொல்லுங்க அல்லேலூயா. ஆமீன். தாவீது தன்னுடைய அனுபவத்துல சொல்லுகிறார், ஆமீன், நான் கரடி எனக்கு எதிர்பட்டது, சிங்கம் எனக்கு எதிர்பட்டது. அல்லேலூயா. கரடியும் சிங்கமும் வந்தது. ஒரு விஷயம் கரடி வந்தது, ஒரு விஷயம் சிங்கம் வந்தது. அல்லேலூயா. ஆனால் நான் அதை அடித்து போட்டேன், அதன் தாடையை பிடித்து கிழித்து போட்டேன் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. கர்த்தருடைய அபிஷேகம் ஒருவன் மேல இருக்குமானால், அல்லேலூயா, எதுவும் அவனை சேதப்படுத்தாது. எதன் கையிலும் தேவன் அவனை ஒப்புக் கொடுக்க மாட்டார். ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் தாம் அபிஷேகம் பண்ணினவரை ரட்சிக்கிறார். அல்லேலூயா. சிங்கம் வந்தாலும் சரி, கரடி வந்தாலும் சரி, அல்லேலூயா, தேவன் அவனை ரட்சிக்கிறார். அல்லேலூயா. இதே தாவீது தன்னுடைய அனுபவத்திலே சொல்லும்போது சொல்லுகிறார் பாருங்க. சங்கீதம் 7ஆம் சங்கீதத்தை நீங்க எடுத்து வாசித்து பார்ப்பீங்கன்னா, சங்கீதம் 7:2, சங்கீதம்
சிங்கம் போல் என் ஆத்துமாவை பிடித்துக் கொண்டு போய் விடுவிக்கிறவன் இல்லாமையால் அதை பீறாதபடிக்கு என்னை தப்புவியும்.
பாருங்க, அவர் சொல்றாரு, சிங்கத்துக்கும் கரடிக்கும் என்னை தப்புவித்தார். ஆமென். சத்துரு சிங்கம் போல என் ஆத்துமாவை பிடித்து கொண்டு போய் விடுவிக்கிறவன் இல்லாமையால் அதை என்னை பீறி போடாத படிக்கு என்னை தப்புவியும் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. சத்துரு சிங்கம் போல பதிவிருக்கிறான். நமக்கு நேராக சத்துரு சிங்கம் போல அவன் பதிவிருக்கிறான். அதைத்தான் வேதம் சொல்லுகிறது, பிசாசானவன் கெர்ச்சிக்கிற சிங்கம் போல வகை தேடி அவன் சுற்றி திரிகிறான் என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. சொல்லுங்க ஹல்லேலூயா. இன்னும் நீங்க இன்னொரு வசனத்தை எடுத்து வாசிச்சு பாப்பீங்கன்னா, 22ஆம் சங்கீதத்துக்கு நீங்க வருவீங்கன்னா, சங்கீதம் 22 13ஆம் வசனத்தை நீங்க வாசிச்சு பாருங்க.
சீறி கர்ச்சிக்கிற சிங்கத்தைப் போல் என்மேல் தங்கள் வாயை திறக்கிறார்கள்.
ஹல்லேலூயா. எப்படிப்பட்ட சிங்கமா? பீறி கர்ச்சிக்கிற சிங்கம் போல, ஆமென், என்மேல் தங்கள் வாயை திறக்கிறார்கள். அல்லேலூயா. ஒருவேளை கர்த்தருடைய அபிஷேகம் உங்க மேல இருக்குமானால், ஆமென். கர்த்தருடைய அபிஷேகம் உங்க தலையின் மேல் இருக்கிறமானால் எத்தனை மனிதர்கள், எத்தனை பொல்லாத மனிதர்கள் உங்களை பீறி கர்ச்சிப்பதற்காக, பீறி போடுவதற்காக, அல்லேலூயா, உங்களை ஒண்ணும் இல்லாமல் பண்ணுவதற்காக வாய்களை திறந்தாலும் நீங்கள் பயப்படவே வேண்டாம் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அல்லேலூயா. சொல்லுங்க ஹல்லேலூயா. நீங்களாம் ரொம்ப சோர்வா இருக்கிறத பார்த்தா பிரசங்கம் பண்ணணுமா வேண்டாமான்னு தெரியல. அல்லேலூயா. சொல்லுங்க அல்லேலூயா. நிறைய கேட்டீங்கன்னு நினைக்கிறேன். அல்லேலூயா. சொல்லுங்க ஹல்லேலூயா. பீறி கர்ச்சிக்கிற சிங்கம் போல சத்துரு வாயை திறக்கிறான். அல்லேலூயா. சிலர்கிட்ட வாய் சிலர் முன்னாடி போய் நிக்கிறதுக்கே பயமா இருக்குது. சிலருக்கு போய் வாயை கொடுக்கறதுக்கே பயமா இருக்குது, எங்க பீறி போட்டு விடுவார்கள் என்று சொல்லி. அல்லேலூயா. ஆண்டவர் சொல்றார், என் அபிஷேகம் உன் மேல இருக்குது. அல்லேலூயா. நான் உன் கூட இருக்கிறேன். அல்லேலூயா. எந்த சிங்கமும் உன்னை சேதப்படுத்தாது. பீறி கர்ச்சிக்கிற சிங்கங்களின் வாய்க்கு தேவன் உங்களை தப்புவிப்பார். அல்லேலூயா. சொல்லுங்க ஹல்லேலூயா. அந்த 22ஆம் அதிகாரத்துல ஆமென் நாம் வாசித்து பார்ப்போமானால் அங்க நிறைய காரியத்தை ஆண்டவர் சொல்லுகிறார். 21ஆம் வசனத்தை பார்க்கும்போது, என்னை சிங்கத்தின் வாயிலிருந்து ரட்சியும், நான் காண்டாமிருகத்தின் கொம்புகளில் இருக்கும்போது எனக்கு செவி கொடுத்து அருளினீர் அப்படிங்கிறார். அல்லேலூயா. சொல்லுங்க ஹல்லேலூயா, அல்லேலூயா. சொல்றார் பாருங்க, ஒரு மனிதன் மேல அபிஷேகம் இருக்குமானால், நீங்கள் கர்த்தருடைய அபிஷேகத்தை காத்துக் கொள்வீர்களானால், ஒவ்வொரு நாளும் தேவனுடைய ஆவியினால் நிரப்பப்படுவீர்களானால், ஒவ்வொரு நாளும் தேவனுடைய ஆவியினாலே பலப்படுவீர்களானால், எத்தனை சிங்கங்கள் உங்களுக்கு எதிராய் பீறி கொண்டு வந்தாலும், எத்தனை சிங்கங்கள் உங்களுக்கு எதிராக எழும்பி வந்தாலும், அல்லேலூயா, தேவன் உங்களை ரட்சிப்பதற்கு போதுமானவராயிருக்கிறார். அல்லேலூயா. நல்ல கரமுயர்த்தி அல்லேலூயா, அல்லேலூயா. நான் உங்களுக்கு கதையே சொல்லல. அல்லேலூயா. சொல்லுங்க ஹல்லேலூயா. நல்ல கரம் உயர்த்தி சொல்லுங்க அல்லேலூயா, ஹல்லேலூயா. பீறி கர்ச்சிக்கிற சிங்கம் போல எத்தனை மனிதர்கள் வந்தாலும், அல்லேலூயா, எத்தனை சூழ்நிலைகள் வந்தாலும் தேவன் காப்பதற்கு உண்மையுள்ளவராயிருக்கிறார். அல்லேலூயா. சொல்லுங்க ஹல்லேலூயா. 12ஆம் வசனத்தை பாருங்க, அதுல சொல்றார் 22:12 அநேகம் காளைகள் என்னை சூழ்ந்திருக்கிறது, பாசான் தேசத்து பலத்த எருதுகள் என்னை வளைந்து கொண்டது. அல்லேலூயா. சொல்லுங்க ஹல்லேலூயா, அல்லேலூயா. நிறைய காளைகள், காளைன்னா எதை குறிக்கிறது? பலமுள்ள மனிதர்கள், நல்ல பலவான்கள். அல்லேலூயா. சொல்லுங்க அல்லேலூயா. ஆமென். நம்மை அமிழ்த்த நினைக்கிற, அழிக்க நினைக்கிற, நம்மை தூக்கி வீச நினைக்கிற, நம்மை இல்லாமற் போக பண்ண நினைக்கிற அநேக மனிதர்கள் நம்மை சூழ்ந்தாலும், அல்லேலூயா, ஒன்று மாத்திரம் தாவீது அறிந்திருந்தார், ஆண்டவரே, கர்த்தர் தாம் அபிஷேகம் பண்ணினவரை ரட்சிக்கிறார் என்பதை நான் அறிந்திருக்கிறேன். அல்லேலூயா. அவருடைய வலதுகரம் பராக்கிரமம் செய்யும் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. ஆனால் நான் குடியிருக்கிறது என்னமோ அந்த பலத்த காளைகள் நடுவிலையும் பாசான் தேசத்து பலத்த எருதுகள் நடுவிலையும் சிங்கங்களின் நடுவிலையும் தான் குடியிருக்கிறேன். ஆனால் என்னை காத்துக் கொள்வது ஒன்றே ஒன்று, கர்த்தருடைய அபிஷேகம். அல்லேலூயா. என்னை பலப்படுத்துகிறது ஒன்றே ஒன்று, கர்த்தருடைய அபிஷேகம். அல்லேலூயா. அந்த 21ஆம் 22ஆம் சங்கீதத்துல 16ஆம் வசனத்துல சொல்றாரு பாருங்க, நாய்கள் என்னை சூழ்ந்திருக்கிறது, பொல்லாதவர்களின் கூட்டம் என்னை வளைந்து கொண்டது, என் கைகளையும் என் கால்களையும் உருவ குத்தினார்கள், என் எலும்புகளை எல்லாம் நான் எண்ணலாம், அவர்கள் என்னை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார்கள், என் வஸ்திரங்களை எல்லாம் தங்களுக்குள்ளே பங்கிட்டு என் உடையின் பேரிலே சீட்டு போடுகிறார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. நாய்கள் என்னை சூழ்ந்திருக்கிறது. அல்லேலூயா. நாய் தான் ஒரு ஆள் கையில இருக்கிறத புடுங்கிட்டு போகும். நாய் தான் அவன் ஒரு ஆள் கையில இருக்கிறத புடுங்கி பறித்துட்டு போகும். அதே போல ஏன் வஸ்திரத்தை புடுங்கி அவங்க பேர்ல சீட்டு போடுறாங்க. அல்லேலூயா. என்கிட்ட இருந்து புடுங்கிட்டு போறாங்க. ஆனாலும் கர்த்தர் தாம் அபிஷேகம் பண்ணினவரை ரட்சிக்கிறார். அல்லேலூயா. நல்ல கரமடி சொல்லுங்க, அல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆமென். யாரோ ஒருவரோடு ஆண்டவர் இன்னைக்கு பேசுகிறார். அல்லேலூயா. இன்னைக்கு கர்த்தர் உங்க ஒவ்வொருவரோடு பேச போகிறார். அல்லேலூயா. சொல்லுங்க ஹல்லேலூயா. இன்னைக்கு காலை வேளையில தேவன் வசனத்தை ஆமென் அப்படியே வெளிப்படுத்தினார். அல்லேலூயா. சொல்லுங்க ஹல்லேலூயா. வசனத்தின் ஆழத்தை கர்த்தர் வெளிப்படுத்தினார். என்னால் தைரியமாக சொல்ல முடியும். அல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆமென். நாய்கள் என்னை சூழ்ந்திருக்கிறது. அவன் என்னுடைய கையிலிருந்து எல்லாரும் நன்மையை பறிச்சுட்டு போய் என்ன ஓரம் கட்டிட்டாங்க, அவங்க பேர்ல சீட்டு போடுறாங்க. என் கையில உள்ள நன்மையை தான் புடுங்கிட்டு போனாங்க, என்ன ஒதுக்கி தள்ளிட்டாங்க. அல்லேலூயா. ஆமென். அந்த நன்மை எனக்குள்ளதுதான், அந்த வஸ்திரம் எனக்குள்ளதுதான். ஆனா அதனுடைய பங்குக்கு என்னுடைய பெயர் இல்லை, அந்த பங்குல என் பெயர் இல்லை. அல்லேலூயா. எனக்கு பெயருக்கென்றாலும் ஒரு பங்கு தரவில்லை. அல்லேலூயா. ஆண்டவர் சொல்லுகிறார், அல்லேலூயா, நான் உன்னை ரட்சிப்பேன், என் வலதுகரம் பராக்கிரமம் செய்யும், என் வலதுகரம் உன்னை திருப்திப்படுத்தும். அல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆமென். உனக்கு ஒத்தாசை பரலோகத்திலிருந்து வருகிறது, உன்னுடைய திருப்தி பரலோகத்திலிருந்து வருகிறது. அல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏனென்றால் நான் உன்னை அபிஷேகம் பண்ணி வைத்திருக்கிறேன். அல்லேலூயா. என் அபிஷேகம் உன் மீது இருக்கிறபடினால எத்தனை பேர் உன் கையிலிருந்து நன்மையை பறித்து கொண்டாலும், எத்தனை பேர் உன்னிடம் உள்ளதை எடுத்து உனக்கு ஆமீன் ஒரு பொடி கூட கொடுக்காமல் போனாலும், அல்லேலூயா, நான் உன்னை ரட்சிக்க போதுமானவர், நான் உன்னை வழிநடத்த போதுமானவர், நான் உன்னை ஆமீன் போஷிக்க போதுமானவர், நான் உன்னை திருப்தியாய் நடத்த போதுமானவர். அல்லேலூயா. ஆமீன். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகத்துல அங்கே சொல்லுகிறார் பாருங்க, 55ஆம் அதிகாரத்திலே அவனுடைய 2ஆம் வசனத்தை வாசிங்க.
நீங்கள் அப்பமல்லாததற்காக பணத்தையும் திருப்தி செய்யாத பொருளுக்காக உங்கள் பிரயாசத்தையும் செலவழிப்பானேன்?
ஆ ம் ஆ ஆ
நீங்கள் எனக்கு கவனமாய் செவி கொடுத்து நலமானதை சாப்பிடுங்கள்.
ஆ ஆ
அப்பொழுது உங்கள் ஆத்துமா கொழுப்பான பதார்த்தத்தினால் மகிழ்ச்சியாகும்.
நீங்கள் அப்பம் அல்லாததற்காக பணத்தையும் உங்களை திருப்தி செய்யாத ஒரு பொருளுக்காக உங்கள் பிரயாசத்தையும் செலவழிப்பானேன். அல்லேலூயா. நீங்க படுகிற பிரயாசத்தினாலே வருகிற பலன் உங்களை ஒரு நாளும் திருப்திப்படுத்தாது. அல்லேலூயா. ஒருவேளை நீங்கள் அப்பம் அல்லாததற்காக அல்லது ஆமீன் சொல்ல வேண்டுமானால் உங்கள் பசியை தீர்க்காத ஒரு காரியத்திற்காக, உங்கள் ஏக்கத்தை தீர்க்காத ஒரு காரியத்திற்காக, நீங்கள் விரும்புகிறவைகளை நிறைவேற்றாத ஒரு காரியத்திற்காக பணத்தை செலவழிக்கிறீர்கள், பிரயாசத்தை செலவழிக்கிறீர்கள். ஏன் செலவழிக்கிறீர்கள்? அல்லேலூயா. நீங்கள் எவ்வளவு பிரயாசப்பட்டாலும், நீங்கள் எவ்வளவு செலவு பண்ணினாலும் அது உங்களை திருப்திப்படுத்தாது. அல்லேலூயா. அது உங்களை திருப்திப்படுத்தவே முடியாது. அல்லேலூயா. நீங்கள் நினைக்கிறீர்கள் இவ்வளவு பணம் சம்பாதித்தால் நான் திருப்தியாகி விடுவேன் என்று, இந்த பிரயாசம் வாய்த்து விட்டால் நான் திருப்தியாகி விடுவேன் என்று வேதம் சொல்கிறது. திருப்திப்படுத்த முடியாத பொருளுக்காக உங்கள் பிரயாசத்தை செலவழிப்பானேன். அல்லேலூயா. எனக்கு செவி கொடுங்கள், என் வார்த்தையை கை கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. ஆமென். யோவேல் தீர்க்கதரிசன புஸ்தகத்துல நீங்க எடுத்து பாப்பீங்கன்னா அங்கே சொல்லுகிறார், 2ஆம் அதிகாரத்துல 19வது வசனத்தை நாம் வாசிக்கலாம். யோவேல் 2ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம்.
கர்த்தர் மறுமொழி கொடுத்து தமது ஜனத்தை நோக்கி, இதோ நான் உங்களை என் புறஜாதிகளுக்குள்ளே நிந்தையாக வைக்காமல் உங்களுக்கு தானியத்தையும் திராட்சைரசத்தையும் எண்ணெயும் கொடுப்பேன்.
ஆ ஆ ஆ
நீங்கள் அதனால் திருப்தியாவீர்கள்.
அல்லேலூயா. நீங்கள் படுகிற பிரயாசம், நீங்கள் செலவழிக்கிற பணம் உங்களை ஒரு நாளும் திருப்திப்படுத்தாது. அல்லேலூயா. ஆமீன். திருப்திப்படுத்த முடியாத பொருளுக்காக உங்கள் பிரயாசத்தை செலவழிப்பானேன் என்று சொன்ன ஆண்டவர் இங்கே சொல்லுகிறார், நான் உங்களுக்கு தானியத்தையும் நான் உங்களுக்கு திராட்சை ரசத்தையும் கொடுக்கும் போது நீங்கள் அதனால் திருப்தியாவீர்கள். அல்லேலூயா. சொல்ல புரியுதா உங்களுக்கு? அல்லேலூயா. நீங்கள் படுகிற பிரயாசம் உங்களை திருப்திப்படுத்தாது. நீங்கள் படுகிற ஆமீன் எந்த ஒரு ஆமீன் அலைச்சல்கள், பிரயாசங்கள், காரியங்கள் உங்களை திருப்திப்படுத்தாது. தேவனே திருப்திப்படுத்துகிறவர். அவர் கொடுக்கிற தானியம், அவர் கொடுக்கிற ரசம், அவர் கொடுக்கிற ஆசீர்வாதம் மாத்திரமே திருப்திப்படுத்தக்கூடியதா இருக்கிறது. அதனாலதான் சொல்றாரு, நித்தம் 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 என் சமூகத்தை தேடு, நானே உன்னை திருப்திப்படுத்துகிறவர். அல்லேலூயா. நான் தான் உன்னை திருப்தியாக்க முடியும். அல்லேலூயா. ஹல்லேலூயா. ஏன் பாவத்துல விழுந்து போகிறோம்? ஏன் அனித்தியமான சந்தோஷத்தை நாடுகிறோம்? ஏன் அனித்தியமான சந்தோஷங்களை தேடுகிறோம் என்றால் திருப்தி இல்லாததுனால. ஒரு மனிதனுக்குள்ளே திருப்தி இருக்குமானால் அவன் உலக சந்தோஷத்தை தேட மாட்டான், உலக சந்தோஷத்தை பின்னாடி ஓட மாட்டான். ஏனென்றால் வேதம் அழகாய் சொல்கிறது, திருப்தி அடைந்தவன் தேன் கூட்டை மிதிப்பான். அல்லேலூயா, அல்லேலூயா. நீதிமொழிகள் சொல்வாங்க, எது தேன் கூடு? பரஸ்திரியின் உதடு, ஆமென், தேன் கூடு போல் ஒழுகும். அல்லேலூயா. பரஸ்திரியினுடைய வாய் மிருதுவிலோ எண்ணெயிலும் மிருதுவாயிருக்கும். அல்லேலூயா. ஆமென். ஏன் பாவத்தை தேடி மனிதன் ஓடுகிறான்? அல்லேலூயா. ஏன் ஆமீன் அந்த ஆமீன் திருப்தி அடையாத, திருப்திப்படுத்த முடியாத ஒரு காரியத்திற்காக தன் பிரயாசத்தை எல்லாம் செலவழிக்கிறான்? வேதம் சொல்லுகிறது, நீ திருப்தி அடைந்து விட்டாய் என்றால் எத்தனை தேன் ஒழுகினாலும் சரிதான். அல்லேலூயா. அந்த தேன் கூடையும் நீ மிதிப்பாய். அல்லேலூயா. சொல்லுங்க அல்லேலூயா, அல்லேலூயா. பாவத்தை நீ தேட முடியாது. ஆனால் நீ திருப்தி அடையாதவனா இருந்தால் பசியுள்ளவனுக்கு கசப்பும் தித்திப்பாயிருக்கும். பசியுள்ளவனுக்கு கசப்பும் தித்திப்பாயிருக்கும். அல்லேலூயா. சொல்லுங்க ஹல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, நீ என்ன தேடு, எனக்கு செவி கொடு, நான் உன்னை திருப்திப்படுத்துவேன். தூங்காம சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நான் உன்னை திருப்திப்படுத்துவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அல்லேலூயா. அவருடைய அபிஷேகம் மனிதர்களை ரட்சிக்கிறது. அல்லேலூயா. சொல்லுங்க ஹல்லேலூயா. என்னுடைய வஸ்திரத்தை எடுத்துக்கொண்டார்கள், என் உடையின் பேரிலே அவர்கள் சீட்டு போட்டார்கள். அல்லேலூயா. இன்னும் பாருங்க, எதுல ரட்சிக்கிறான்னு சொல்லி சங்கீதம், ஆமென், 31ஆம் சங்கீதத்துல 20ஆம் வசனத்தை நாம் வாசிக்கலாம்.
மனுஷருடைய அகங்காரத்துக்கு அவர்களை உமது சமூகத்தின் மறைவிலே மறைத்து நாவுகளின் சண்டைக்கு அவர்களை விலக்கி உமது கூடாரத்திலே ஒளித்து வைத்து காப்பாற்றுகிறீர்.
ஹalleluya. அபிஷேகம் உள்ள மனிதனை, அபிஷேகம் உள்ள ஒரு மனிதனை, அல்லேலூயா, ஆண்டவர் என்ன செய்கிறாரா? மனுஷனுடைய அகங்காரத்துக்கு அவனை விலக்குகிறார், அவனை விலக்கி ரட்சிக்கிறார். அல்லேலூயா. அகங்காரம் பிடித்த மனிதர்கள், ஆணவம் பிடித்த மனிதர்கள், அல்லேலூயா, நான் என்கிற அகங்காரத்தோடு செயல்படுகிற மனிதர்கள், அல்லேலூயா, ஆண்டவர் சொல்ல அவர்களுக்கெல்லாம் விலக்குகிறார். நாவுகளின் சண்டைகளுக்கு அவர் விலக்கி பாதுகாக்கிறார். அல்லேலூயா. சொல்லுங்க ஹalleluya. அதான் வேதம் உனக்கு விரோதமாய் வருகிற எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். ஏனென்றால் அவருடைய சமூகத்தின் மறைவிலே, அவருடைய கூடாரத்தின் ஒளிப்பிடத்திலே தேவன் அவனை வைத்து ரட்சிக்கிறார். அல்லேலூயா. சொல்லுங்க அல்லேலூயா, அல்லேலூயா. ஒருவேளை உங்களை குறித்து மனிதர்கள் தவறாய் பேசும்போது, உங்களை குறித்து மனிதர்கள் விரோதமாய் உங்களுக்கு விரோதமாய் பேசும்போது நீங்கள் பயப்படாதீர்கள். நீங்கள் போக வேண்டிய ஒரே ஒரு புகலிடம் தேவனுடைய சமூகம். அல்லேலூயா. அந்த தேவனுடைய சமூகத்துக்குள்ள நீங்க போய்விடுங்கள். அங்கேதான் தேவன் உங்களை வைத்து ரட்சிக்கிறார். அங்கேதான் அவர்கள் எல்லா உபத்திரவங்களுக்கும் தேவன் உங்களை விலக்கி பாதுகாக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒருவேளை நீங்க சொல்லலாம், டெய்லி அநேக நாவுகள் எனக்கு விரோதமாக எழும்புகிறது, அநேக நாவுகள் எழும்பி என்னை குற்றப்படுத்துகிறது, அநேக நாவுகள் எழும்பி என்னை காயப்படுத்துகிறது. நான் ஆண்டவருக்காக எழும்ப நினைக்கிற நேரங்களில் எல்லாம், கர்த்தருக்காக வைராக்கியம் கொள்ளுகிற நேரங்களில் எல்லாம், ஆமென், எங்க இருந்தோ சில நாவுகள் வருகிறது, என்னோடு போராடும்படியாய், என்னை சண்டை பண்ணும்படியாய், என்னை சோறுபடுத்தும்படியாய், தேவனுக்காய் நான் வைத்திருக்கிற வைராக்கியத்தை விட்டு விலக செய்யும்படியாய் எனக்கு நேராய் எழும்பி வருகிறது என்று நீங்கள் இருப்பீர்களானால், ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிறார், உன் மேல இருக்கிற அபிஷேகம் அது சாதாரணமானதல்ல. எரிகிற தீயை நோக்கி காற்று அடிக்கத்தான் செய்யும், பூச்சி பறந்து வரதான் செய்யும், அந்த எரிகிற தீக்கு நேரே அநேக காரியங்கள் வரதான் செய்யும். அல்லேலூயா. ஆனால் ஆமீன், எப்படி எரிகிற தீயை ஒரு அதை சுற்றி இருக்கிற சிமிலி அணையாதபடி காக்கிறதோ, அதே போல உன்னை என்னுடைய கூடாரத்தின் ஒளிப்பிடத்துல வைத்து, என்னுடைய சமூகத்தின் மறைவிடத்துல வைத்து நான் உன்னை ரட்சிப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அல்லேலூயா. சொல்லுங்க அல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் தாம் அபிஷேகம் பண்ணினவரை ரட்சிக்கிறார். அல்லேலூயா. கண்களை மூடி ஆண்டுடைய சமூகத்தை நோக்கி பார்ப்போம்.
பரிசுத்த ஆவியானவரே, இந்த நல்ல ஆராதனை வேளைக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உம்முடைய மகிமை எங்களை மூடி இருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த ஆராதனை முழுவதிலும் தேவனுடைய கிருபையின் கரம் எங்களை நடத்தினதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, அப்பா, ஆராதனையில பங்கு பெற்ற ஒவ்வொருவரையும் உம்முடைய ஆளுகைக்குள்ளாக ஒப்பு கொடுக்கிறேன், உம்முடைய பிரசன்னத்திற்குள்ளாக ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே, ஒவ்வொருவரையும் பலப்படுத்தும், ஒவ்வொருவரையும் உம்முடைய கிருபையினால் நிரப்பும், ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். ஆண்டவரே, உம்முடைய வசனத்தின்படி உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராகப்பா. ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தரே, உம்முடைய பிள்ளைகளை போஷிப்பீராக. ஆமென். உம்முடைய வயலுக்கு வந்திருக்கிற, உம்முடைய பிரசன்னத்திற்கு வந்திருக்கிற, உம்முடைய மகிமைக்குள்ள வந்திருக்கிற இவர்கள் ஒருவர் கூட வெறுங்கையாய் போகாதபடி, வெறுமையாய் தங்கள் இருப்பிடத்திற்கு திரும்பாதபடி, ஓ உம்முடைய உன்னதத்தின் ஆசீர்வாதங்களினால, ஓ ஆமென், உச்சிதமான கோதுமையினால போஷிக்கிற ஆண்டவர், கன்மலையின் தேனினாலே திருப்திப்படுத்துகிற ஆண்டவர், உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து திருப்திப்படுத்துவீராக. உம்முடைய கிருபையில கரத்திலே தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். ஆசீர்வதியும் பலப்படுத்தும். துதி கன மகிமை யாவும் உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே. என் ஆத்துமாவே உம் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் சகல உபகாரங்களை. அல்லேலூயா, ஹல்லேலூயா, அல்லேலூயா. ஆமென். அப்படி கொஞ்சம் உட்காருங்க எல்லாரும்.